Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனல் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கஸ்டமர் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா, அவங்களுக்கு ஒரு internet ஸ்லோவாக இருக்கும். அப்போ வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணும்போது என்ன ஆகும்னா, சம்டைம்ஸ் ஒரு சிலவங்க modem வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன்னா இந்த modem டஸ்ட்டாக இல்லை, இதுவும் டஸ்ட்டாக இல்லை. அப்போ என்ன பண்ணுவோம்னா, ஒரு சில டைம் வந்து பேட்ச் கார்டை ரிமூவ் பண்ணி பேட்ச் கார்டை வந்து ரிமூவ் பண்ணி போட்டால் வந்து internet வந்து கொஞ்சம் அந்த நார்மல் ஸ்பீடுக்கு வந்துடும் ஒரு சில நேரம். அதனால் நான் வந்து அந்த பேட்ச் கார்டை வந்து ரிமூவ் பண்ண சொல்லுவோம். ஒரு சில நேரம் ரிமூவ் பண்ணிட்டு போட சொல்லுவோம். மோஸ்ட்லி எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு ரொம்ப இல்லைன்னா நாங்களே போய் ரிமூவ் பண்ணி போட்டோம், சொல்லி கொடுத்துட்டு வந்துடும். நிறைய கஸ்டமர் பண்ணுற தப்பு என்னென்னா, இந்த பேட்ச் கார்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மாட்ட தெரியாது. இந்த பேட்ச் கார்டை அவங்களுக்கு ரிமூவ் பண்ணிட்டு மாட்ட தெரியாது. இந்த இருக்கலாம் பாருங்க, இது வந்து வித்தவுட் wifi, இது வந்து wifi modem net, ரெண்டுமே netlink தான். பாருங்க, இதுவும் netlink தான், இதுவும் netlink தான். இது வந்து வித்தவுட் wifi, இது வந்து வித் wifi. ஆக்சுவலாக இதை எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ இது வந்து நீங்கள் டேரெக்டாக ஒரு internet மட்டும் வேணும், இதுலேருந்து நான் ஒரு லேப்டாப்புக்கு எடுக்க போகிறேன், ஒரு டிவி மட்டும் கனெக்ட் பண்ண போகிறேன், இல்லைன்னா கேமரா யூஸ் பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி modem. இது வந்து அப்படியே ப்ளஸ் என்ன இருக்கணும், wifi ஆப்ஷன் ப்ளஸ் இன்னொரு லேண்ட் போட்டிருக்கும். இதுவும் ஆப்டிக்கல் இன்புட் இந்த மாதிரி தான் வரும். ரெண்டு லேண்ட் போட்டு, அதாவது இதை வந்து நீங்கள் வந்து wifi யில் internet யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து wifi யில் யூஸ் பண்ண முடியாது. இதை நீங்கள் எப்படி wifi யில் யூஸ் பண்ணலாம்னா, இதுலேருந்து ஒரு அவுட்டர் எடுத்து ஒரு ரவுட்டர் யூஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட நீங்கள் இந்த மாதிரி அதுக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு போயிடலாம். ரவுட்டர்னா என்ன, கூட 3 4 லேண்ட் போட்டு வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஒரு சில இதில் 3 லேண்ட் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும், ஒரு சில இது 4 இருக்கும். அது நம்ம ரேட்டை பொறுத்து. அந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு தெளிவாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் எப்படின்னா, ஒரு பேட்ச் கார்டை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா பாருங்கள், எப்படி ரிமூவ் பண்ணி மாட்டணும்னு பாருங்கள். இப்போ வந்து நான் அந்த பேட்ச் கார்டை ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிட்டேன் பாருங்கள், பேட்ச் கார்டை ரிமூவ் பண்ணியாச்சு. Patch Card ரிமூவ் பண்ணியாச்சு. இதை நம்ம எப்படி மாட்டணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த இதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு சம்டைம்ஸ் இந்த மாதிரி இப்படி தான் மாட்டணும். ஒரு சின்ன கேப் இருக்கா சென்டரில், இந்த மாதிரி தான் நீங்கள் மாட்டணும். ஒரு சில மோடத்தில் வந்து இது வந்து கீழ் பக்கத்தில் கூட இருக்கலாம். ஒரு சில மோடத்தில் ஆப்டிக்கல் இன்புட்டே கீழே இருக்கலாம். அது வந்து ஹுவாய் modem, நோக்கியா modem, அந்த மாதிரி இதில் தான் அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் தெளிவாக செக் பண்ணி மாட்டுங்க. இதெல்லாம் ஒரு வீடியோவே கிடையாது தான். பட் இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி இந்த விஷயத்த சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த ஆப்டிக்கல் இன்புட்டை கழட்டிட்டாங்க, இடத்துல மாட்ட தெரியாமல் இப்படி வச்சிருக்காங்க. கரெக்டாக தெளிவாக பார்த்து இந்த பாருங்கள், இந்த சென்டரில் பார்த்துக்கோங்க. இந்த சிம்பிளை வச்சு இப்படி வச்சு இப்படி மாட்டிட்டு போயிடலாம். இவ்வளோ தான் மேட்ரு. இந்த மாதிரி நீங்கள் ஆப்டிக்கல் இன்புட் வந்து மாட்டிக்கலாம். ஆப்டிக்கல் இன்புட்டுங்கிறது வந்து ஒன்று ப்ளூவாக இருக்கும், இல்லைன்னா க்ரீனாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ நாங்கள் யூஸ் பண்ணலாம் ஒன்று ப்ளூவாக இருக்கும் அல்லது க்ரீனாக இருக்கும். அது வந்து ரெண்டு பேட்ச் கார்டு பேசுகிறோம். இப்போ ப்ளூவில் கொண்டு க்ரீன் இன்சர்ட் பண்ணலாம்னா ஆப்டிக்கல் பவர் பிரச்சனை வரும். அது உங்களுக்கு பவர் நல்லா இருந்தால் பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா உங்களுக்கு மேபி internet கூட கனெக்ட் ஆகலாம். உங்களுக்கு பவர் வந்து உங்களுக்கு வந்து ஆப்டிக்கல் பவர் வந்து பார்டரில் வச்சுருந்தாங்கன்னா மேபி இந்த பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஆப்டிக்கல் இன்புட் மாட்டணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் ஆப்டிக்கல் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற மோடத்தில் அல்லது வேறு ஏதாவது சின்ன சின்ன டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லி தரேன். ஏன்னா இப்போ நானுமே டெக்னிக்கல்லாம் பெரிய மிகப்பெரிய டெக்னிக்கல் சாங் கிடையாது, தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறோம், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.